மிதுன லக்னத்தில் பிறந்த நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்நாள் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களே, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, என்னோட ஜோதிட சதா காணொளிக்கு நீங்கள் தரும் மகத்தான ஆதரவுகளால் இதன் மூலம் வரும் வருவாயின் ஒரு பகுதியை ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவுவதோடு அவர்களுக்கு ஒருவேளை பசி போக்கும் உணவு கொடுக்கும் முயற்சியும் நான் மேற்கொண்டு வருகின்றேன். புதிதாக ஜோதிட சதா காணொளியை பார்ப்பவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ஆதரவும் ஒரு ஆதரவற்ற முதியவரின் உதவிக்கானதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். மிதுன லக்னம் காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு. தைரிய வீரிய இளைய சகோதரம், தோள்பட்டை, கைகள், மார்பு பகுதியை குறிக்கின்ற லக்னம். சிறுதூர பிரயாணங்களை பற்றி சொல்கின்ற லக்னம். இந்த மிதுன லக்னத்தில் மிருகசீரிட நட்சத்திரத்தின் 2 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரத்தின் 3 பாதங்கள் என ஆக மொத்தம் 9 பாதங்கள் இந்த லக்னத்தில் அமைந்துள்ளது. இதில் திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும் முழுமையாக இந்த லக்னத்தில் இருப்பதால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு இந்த லக்னதாரர்களுக்கு உண்டு. மிதுன லக்னத்தின் அதிபதி புதன். இந்த லக்னத்திற்கு சனி பகவான், சந்திரன், சுக்கிரன், ராகு, கேது நண்பர்கள். சூரியன் சமம் பெறுவார். குருவும் செவ்வாயும் பகை பெறுவார்கள். உபய லக்னம், ஆண் லக்னம், சௌமிய லக்னம், ஒற்றைப்பட லக்னம், பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவத்தை குறிக்கின்ற லக்னம். இந்த லக்னத்திற்கு குருவும் செவ்வாயும் மாரகாதிபதிகள். தமிழ் மாதங்களில் ஆனி மாதத்தை குறிக்கின்ற லக்னம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் புத்திகாரகன், அறிவுக்காரகன், வித்தைக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறப்பதால் கலைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜோதிடம், கணக்கியல் நிபுணர்கள், கல்வியாளர்கள், சட்டென எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய கற்பூர புத்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். சாமர்த்தியமிக்கவர்களாக இருப்பார்கள். நல்ல திறமைசாலிகளாகத்தான் இருப்பார்கள். இருந்தாலும் இவர்களுடைய முன் யோசனை இல்லாத அதிவேக செயல்பாடுகள், முன்பின் யோசிக்காமல் அதிவேகமாக செயல்படுகின்ற செயல்பாடுகள் அனைத்தும் இவர்களுக்கு சில நேரங்களில் ஒரு சில குறைபாடுகளை ஏற்படுத்திவிடும். அதாவது வாழ்க்கையில் சில பின்னடைவுகளை ஏற்படுத்திவிடும். அதற்கு காரணம் கண்டிப்பாக எதிலும் யோசித்து செயல்பட வேண்டிய கட்டாய லக்னதாரர்கள் இவர்கள்.
வேகம் இருந்தாலும் அதில் விவேகம் வேண்டும் என்று சொல்லுவார்கள். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நிலைமை உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். அது இல்லை என்றால் நிறைய பின்னடைவுகளை சந்திக்கக்கூடிய லக்னதாரர்கள் தான் இந்த மிதுன லக்னத்தாரர்கள். கண்டிப்பாக யோசித்து எதிலையும் நல்ல முடிவு எடுத்த பின்புதான் நீங்கள் இறங்க வேண்டும். ஒரு வகையில் கல்விக்காரகன் புதனின் இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் மிதுன லக்னத்தாரர்களை பொறுத்த மட்டில் இவர்களுக்கு கல்வி அறிவு அப்படிங்கிறது அதிகமாக வேலை செய்கின்றதோ இல்லையோ, ஆனால் அனுபவ அறிவுதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு முன்னேற்ற பாதைகளை வகுத்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக அனுபவ அறிவில் நீங்கள் உங்களுக்கு நிகர் நீங்களேதான். அப்போ படித்த கல்வி உங்களுக்கு கை கொடுக்கின்றதோ இல்லையோ, ஆனால் படிக்காத அனுபவ அறிவு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுத்துவிடும் என்பதில் சிறிதும் மாற்றம் இல்லை. அதிகமான கோபம் இல்லாதவர்களாகவும் இருப்பீர்கள், அதிகமாக உணர்ச்சி வசப்படாதவர்களாகவும் இருப்பீர்கள். ஆனால் எப்போதுமே ஒரு சிரித்த கலையாக நல்ல முகத்துடன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதாவது எப்போதும் உதட்டில் புன்னகை ததும்பியவாறு இருப்பீர்கள். அதுதான் இந்த மிதுன லக்னக்காரர்கள். மிதுன லக்னக்காரர்களை பொறுத்த மட்டில் கவி பாடும் புலவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் புதன் பேச்சுக்காரகன். கண்டிப்பாக கவி பாடும் புலவர்கள் இவர்கள்தான், கவிஞர்கள் இவர்கள்தான், சிற்பிகள், ஓவியர்கள், கணக்காளர்கள், கணக்கில் சிறந்த புலிகளாக விளங்கக்கூடியவர்கள் எல்லாம் இவர்கள்தான், சங்கீத வித்வான்கள் எல்லாம் இவர்கள்தான், கைவினை பொருட்கள் செய்வதில் கைதேர்ந்த வல்லுநர்கள் இவர்கள்தான், நிர்வாக பொறுப்பை சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பில் அந்த பொறுப்பில் இருப்பார்கள். வியாபார தந்திர மந்திரங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் தான் இவர்கள். கண்டிப்பாக இவர்களிடம் வியாபார தந்திர மந்திரங்கள் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், யாரிடத்தில் எப்படி பேசினால் அவர்களின் மூலமாக நாம் காரியத்தை சாதித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவான விஷயங்கள். நீங்கள் அந்த விஷயத்தில் தெளிவாக இருப்பீர்கள். எப்போதும் கவர்ச்சியான தோற்றம், எப்போதும் புன்னகை ததும்பும் உதடுகள் என்று ஒரு கவர்ச்சியாகவே இருப்பவர்கள்தான் இந்த மிதுன லக்னக்காரர்கள். இவர்களுக்கு படிப்பிற்கு தகுந்த வேலை, உத்தியோகம் என்பது உடனே கிடைப்பது மிகவும் சிரமமான ஒன்றுதான். நீண்ட அலைச்சல்களுக்கு பின்புதான் இவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கிடைத்த வேலைகளை தக்க வைத்து கொள்ள கடுமையாக போராட வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும். தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, பணி என்பது சிறப்பாக இருக்கும். அந்த பணிகளில் நிறைய சுமைகளும் அதிகமாக இருக்கும். வீணான டென்ஷன்கள், மனக்குழப்பங்கள் எல்லாம் அந்த பணி நேரங்களில் கண்டிப்பாக வந்தே தீரும். இதையெல்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடியவர்கள்தான் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள்.
உயர்தர பதவிகளில் இருப்பவர்களுக்கு கூட நெருக்கடிகள் கண்டிப்பாக வந்தே தீரும். அதனால் மனச்சோர்வு, மன நிம்மதி குறைவு ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திலும் போராடித்தான் வெற்றி பெறக்கூடிய சூழல் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதன் காரணத்தினாலே சில பேர் நீதி நியாயம் எல்லாவற்றையும் மூட்டை கட்டி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு எப்படியாவது எந்த வழியிலாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று துணிந்து இறங்கி விடுவார்கள். அந்த துணிந்து செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். இனிக்க இனிக்க பேசி எவரையும் மயக்கி காரியம் சாதித்து சம்பாதிக்கும் திறமை கொண்டவர்களாக மாறிவிடுவார்கள். அதற்கு இவர்களின் தோற்றம் பொலிவு சரியாக இருக்கும். அதற்கு இவர்களின் அனுபவ அறிவும் சரியாக வேலை செய்யும். இப்படிப்பட்ட மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயத்தில், நண்பர்கள் கூட்டாளிகள் அப்படிங்கிற விஷயத்தில் மிக மிக கவனம் தேவை நண்பர்களை. மிதுன லக்னத்தை பொறுத்தமட்டில் கண்டிப்பாக 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு லக்னத்தில் தான் மனைவி வாய்க்கும். வாழ்க்கை துணை என்பது இந்த இடத்தில் கிடைக்கக்கூடியது தான். குரு பகவான் அறிவுக்காரகன், கல்விக்காரகனும் புத்திகாரகனும் அவர்தான், மங்களகாரகனும் அவர்தான், தன செல்வந்தரும் அவர்தான். ஏறக்குறைய புதனுக்கு என்ன திறமை இருக்கின்றதோ அதே திறமை இந்த குரு பகவானுக்கு இருக்கும். ஆசான் என்ற விதத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வருகின்றவர்கள் உங்களுக்கு ஒருபடி மேலாகத்தான் உங்கள் வீட்டில் உங்களோடு வசித்து கொண்டிருப்பார்கள், உங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் மிதுன லக்னக்காரர்களை பொறுத்த மட்டில் வாழ்க்கை துணை விஷயத்தில் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் புரிதலோடு நடந்து கொண்டால் மட்டுமே அந்த வாழ்க்கை இனிப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் 10 ரூபாய் சம்பாதிப்பவர்கள் என்றால் உங்களின் மனைவி, உங்களின் வாழ்க்கை துணை 15 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய திறமையானவர்களாகத்தான் இருப்பார்கள். கல்வியில் உங்களுக்கு அனுபவ அறிவு வேலை செய்தால் உங்கள் துணைவியாருக்கு கல்வி அறிவு அதிபயங்கரமாக வேலை செய்யும். அதன் மூலமாக அவர்கள் ஒரு உயர்ந்த இடத்தில்தான் இருப்பார்கள், உயர்ந்த உள்ளத்தோடும் இருப்பார்கள். இதை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன தோன்றும் என்றால், நம்மை விட ஒரு பங்கு மேலே இருந்து கொண்டு நம்மளை ஆட்டி படைக்கிறாளே என்று கூட நீங்கள் சில நேரங்களில் நினைப்பீர்கள். அந்த நினைப்புக்கு ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக நினைப்பதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளுங்கள். எதிர்வாதம் செய்யாதீர்கள். எதிர்வாதங்கள் அங்கே உங்களுக்கு எடுபடாது. வாழ்க்கை துணையின் இடத்திலே ஒரு போர்க்கொடி ஏந்தி நீங்கள் போராட்டம் செய்வதை கண்டிப்பாக விட்டு விட்டே ஆக வேண்டும். அங்கே அங்கே போராட்டத்திற்கு இடமும் இல்லை. அந்த போராட்டத்தில் வாழ்க்கை துணைதான் வெற்றி பெறுவார்கள், நீங்கள் தோற்று விடுவீர்கள்.
ஆக அவர்களிடத்தில் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சும், அவர்களிடத்தில் செயல்படுகின்ற ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆக வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களின் செயல்பாடுகள் இப்படியாக இருந்தால் மட்டுமே அந்த குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக தன செல்வத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் வராது. எப்படியாவது உழைத்து சம்பாதித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற லட்சியத்துடன் நீங்கள் செயல்பட்டு கொண்டுதான் இருப்பீர்கள். அதற்கு அவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். நீங்கள் அவர்களின் வாழ்க்கை துணையின் கையை பிடித்துக் கொள்கிறீரோ இல்லையோ, ஆனால் வாழ்க்கை துணையின் கையை நீங்கள் பிடித்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதும் ஒரு பக்கம் எழுதப்பட்ட விதி. அவர்கள் உங்களை வழிநடத்தி செல்வார்கள். மிதுன லக்னக்காரர்களை பொறுத்தமட்டில் எல்லா விஷயங்களிலும் தெளிவுடன் இருந்தாலும் கவனமுடன் இருந்தாலும் வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்துத்தான் போக வேண்டும் என்பது கட்டாயம் எழுதப்பட்ட விதி. அதே போன்று உங்களுடைய கூட்டாளிகள், நண்பர்கள், உங்களுடைய தொழில் பார்ட்னர்கள் விதத்திலும் நீங்கள் கண்டிப்பாக கவனமுடன் இருக்க வேண்டும் என்பது. எந்த வேலை செய்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, அது பார்ட்னர் என்று வந்துவிட்டால் அவர்கள் உங்களை விட ஒருபடி மேலே நிற்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனாலும் வருவாயை ஈட்ட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு அவர்களோடு ஒத்துப்போக வேண்டிய மனநிலையும் உங்களுக்கு இருந்தே ஆக வேண்டும் என்பதுதான். அதே போன்று உடல் ஆரோக்கிய விஷயங்களில் உங்களுக்கு சில சில பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாயு தொல்லை பிரச்சனைகள், வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் சரியான மருந்து மாத்திரைகளை கையாள்வதன் மூலம் நீங்களே ஒரு வைத்தியராகி உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய திறமைசாலிகள் தான். அதற்கு ஈடு இணை நீங்களே தான். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உபய லக்கணம் என்பதால், மிதுன லக்கணம் உபய லக்கணம் என்பதால் ஆரம்ப காலங்கள் எப்போதுமே ஒரு கடுமையான போராட்ட காலமாகத்தான் இருக்கும். ஆரம்ப காலங்கள் அப்படிங்கிறது 1 வயதிலிருந்து 30 வயது வரை கடுமையான போராட்ட காலங்களாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த 30 வயது எட்டியவுடன் வாழ்க்கை துணை வந்தவுடன் அந்த போராட்டமான வாழ்க்கை வசந்தகரமான வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதில் சிறிதும் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக ஒரு வசந்தமிகு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை துணை வந்த பின்பு மாறிவிடும். அப்போ பொருளாதாரத்திலையும் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு, அத்தனை செயல்பாடுகளிலும் மின்னக்கூடிய அமைப்பு. அப்போ ஏற்ற தாழ்வுகள் அப்படிங்கிறது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பங்கு அதிகமான சுகபோகமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பில் நீங்கள் வந்து விடுவீர்கள். ஆக உபய லக்கணம் மிதுன லக்கணம் என்பதால் முற்பகுதி சிரமமாக இருக்கும், பிற்பகுதி இனிக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அந்த விதத்தில் ஒரு குறைபாடும் உங்களுக்கு இருப்பதில்லை. ஆக அனுபவ அறிவை பயன்படுத்தியும் கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை கற்ற கல்வியின் மூலமாக அந்த அறிவை பயன்படுத்தி குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்துவார்கள் என்பதும் நிச்சயமாக சொல்லப்பட்ட ஒன்று. ஆக வாழ்க்கை துணை விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வது மட்டுமே உங்களுக்கு சிறந்த அமைப்பு என்பது. இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனியும் சுக்கிரனும் யோகர்களாக என்பதால், கண்டிப்பாக சனியும் சுக்கிரனும் யோகர்கள் என்பதால் சனி தசையும் சுக்கிர தசையும் மற்றும் சனி புத்தி, சுக்கிர புத்தி, சந்திர புத்தி, ராகு கேது புத்திகள், சூரிய புத்தி நடைபெறும் காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்ற மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பிலே இருக்கும். நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் சரி, ஒரு வேலை விஷயமாகவோ ஒரு சொத்து விஷயமாகவோ பண விஷயமாகவோ நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் முன்னேற்றம் பெற வேண்டுமானால் இந்த நட்பு தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய புத்தி காலங்களில் கண்டிப்பாக அதை முயன்றீர்களேயானால் உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம் உண்டு நண்பர்களே. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆகவே மிதுன லக்னத்தை பொறுத்தமட்டில் உங்களுடைய அதிவேகமான செயல்பாடுகள், அந்த முன்னறிவிப்பில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கி நீங்கள் செயல்படுகின்ற அந்த செயல்பாடுகள், முன்பின் யோசிக்காமல் செய்கின்ற அந்த சிந்தனைகளை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கொண்டீர்களேயானால் கண்டிப்பாக மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் அனைத்து வகையிலும் முன்னேறி ஒரு வாழ்வை சிறப்பான வாழ்வாக மாற்றி நல்ல ஒரு வசந்தகரமான வாழ்க்கையை வாழ்வீர்கள் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.